حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور mohamed صلى الله، لا إله إلا الله.
செய்து குறிப்பாக அவனை ஞாபகப்படுத்தக்கூடிய இறைநேசர்களுடைய சகவாசத்தில் நம்மை ஆக்கி தந்தானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை நமக்கு முன்னால் அல்லாஹு தாலா இந்த மகான்களை கொண்டு இந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்பு, இந்த தரீகத்தினுடைய உயர்வு, இறைநேசர்களுடைய சகவாசத்தினால் ஏற்படக்கூடிய இந்த அசராத்துகள், அதனால் நம்முடைய கல்வியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், உயர்வான எண்ணங்களை பற்றியெல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்தினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு முன்னால் பேசிய ஃபக்கீர் mohamed ஹஸ்ரத் அவர்கள் ரவுஃபி என்ற அந்த தொடர்பு ஏற்படுவதற்கு முன்னாலிருந்து எனக்கு பழக்கம். நாங்கள் அவரும் ஒன்றா ஹம்சபகு லால்பேட்டை மசாலா ஓதும் போது எதிர்த்த வீடும் கூட, எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த வீடு அவர். நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டாளி எல்லாம் தான். ஆனால் இப்போ நேசிக்கிற மாதிரி அப்போ நாங்கள் நேசிக்கலை. இப்போ நேசிக்கிறது அல்லாவுக்காக. அந்த நினைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அவர்கள் என்னை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம், நான் அவர்களை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். ஆரம்பத்தில் இதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சதில்லை. இப்போ அவர்களை பார்க்கும் போதே ஒரு சந்தோஷம். அப்போ அவர்களுடைய இந்த நசீஹத்துகளை எல்லாம் நமக்கு கேட்க வச்சான். ஆரம்பத்தில் அவர்கள் நிறைய பயன் செய்வாங்க. எங்கள் பள்ளியில், எங்கள் மஹல்லாங்கெல்லாம் ஒரே மஹல்லாங்கிறதுனால நிறைய பயன் செய்வாங்க, நல்லா ஆக்ரோஷமாக பயன் செய்வாங்க. ஆனால் இன்று அவர்களுடைய பயானில் உள்ள அந்த மாற்றத்தை பார்க்கும்போது அல்லாஹ் எவ்வளோ பெரிய மாற்றத்தை அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தியிருக்கிறான். அது ஆச்சரியமா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த தொடர்புடைய பரக்காத் அல்லாஹு தாலா ஒரு மனிதனுடைய உள்ளத்துல அவன் அடிமை என்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. அதுதான் உண்மையிலேயே அல்லாஹ் எதிர்பார்க்கிற ஒன்று. நீ யாரா இருந்துட்டு போ, உன்னை நான் எப்படி வச்சிருந்தாலும் நீ என் அடிமை தான். ஒரு மகன் டாக்டர் ஆயிட்டாலும் தகப்பனுக்கு அவன் மகன் தானே, அந்த தாய்க்கு அவன் மகன் தானே. அவன் எவ்வளவுதான் டாக்டர் ஆனாலும் அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் அவன் பார்த்தா கூட அம்மா நீ என்ன டாக்டர் தான் கூப்பிடணும்னு நினைச்சு கூட பார்க்க மாட்டான். அதே மாதிரி அந்த தாய் டாக்டர் வந்திருக்காருன்னு சொல்லவும் மாட்டான். என் புள்ள பார்க்கறான், எனக்கு என்ன இருக்கு. அல்லாஹ் அக்பர். அதே போன்று அல்லாஹு தாலா நாம் எப்படிதான் இருந்தாலும் சரிதான், நம்மளை அல்லாஹ் எப்படிதான் நம்மை காட்டினாலும் சரி, அவனுக்கு நாம் அடிமைதான். ஒரு சிலர்ல அல்லாஹு தாலா சில திறமைகளை அல்லாஹ் வெளியாக்குறான், அது அவர்களுடைய திறமை அல்ல. ஒரு சிலர்ல அல்லாஹ் அவனுடைய குவத்தை குதிரத்தை கொண்டு அல்லாஹ் திறமைகளை வெளியாக்கி துனியாவை நடாத்தி கொண்டிருக்கிறான். இது அல்லாஹுடைய ஏற்பாடு.
எல்லாருலையும் அல்லாஹ் நினைத்தா ஏற்படுத்துவோம், அவர்களுடைய எண்ணங்களை பொறுத்து. இன்னமல்லா அமாலு பின் நியாத், நியத்தை வச்சுதான் அமல்கள்னு சொன்னா பொதுவாக நான் தொழுகை, நோன்பு, ஜக்காத்தை மட்டும் பார்க்கிறோம். எல்லா செயலும் அப்படிதான். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான் பாருங்க, அல்லாஹ் உங்களை தொழுகைக்காக கூப்பிட்டா, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, உங்களை தொழுகைக்காக அழைக்கப்பட்ட ஜும்மாவுடைய நாள்ல நீங்க அல்லாஹ்வுடைய ஞாபகத்துக்காக வாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தொழுகு வாங்கன்னு கூப்பிடல, ஞாபகத்துக்காக வாங்கன்னு அல்லாஹ் கூப்பிடுறான். ஃபஸ்அவு இலா திக்ரில்லா. சரி, நீங்க அல்லாஹ் ஞாபகம் செஞ்சீங்க, அதுல ஒரு மன அமைதி கிடைக்குது உங்களுக்கு. ஏன்னா இப்ப ஞாபகத்துல மன அமைதி கிடைக்கும். அப்ப கிடைச்சிச்சு, இங்கேயே உட்கார்ந்துருக்க சொல்லல அல்லாஹ், போங்க வெளியில, ஃபன்தஷிரு ஃபில் அர்தி, போங்க பூமியில பல பாகத்துக்கு பிரிந்து போங்க. வபுத்தகு மின் ஃபதுலில்லா, நீ உன் திறமையில தேடுன்னு சொல்லல. திறமையில தேடுறதுனாலதான் நம்ம கொஞ்சமா அடைஞ்சுக்கணும், பிச்சை கேட்டுடுவாங்க. ஃபதுலுங்கிற அல்லாஹ் பாருங்க, அல்லாஹ் தாலா நமக்கு ஃபதுலுன்னா என்ன நமக்கு விளங்கல. அப்ப அல்லாஹ் நமக்காக எழுதி வச்சிருக்கிறதுல மிச்சமா கொஞ்சம் கொடுப்பான் போல, ஏற்கனவே ஒரு 100 ரூபா எழுதியிருந்தா இப்ப 120 ரூபா கொடுப்பான் போல, இல்ல 200 ரூபா கொடுப்பான் போல அப்படின்னு நாம விளங்கிட்டு உட்காந்துருக்கோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க பாருங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த பில்கீஸுடைய அந்த சிம்மாசனத்தை கொண்டு வர சொல்லி உத்தரவு போட்டாங்க. ஏன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முஅஜிஸா அல்லாஹ் கொடுத்துருக்கிறான் இல்லையா? அவங்க நினைச்சா செஞ்சிருக்கலாம்ல. தன்னுடைய சீடர்கள்ட்ட சொல்றாங்க, யார்பா கொண்டு வர்றது? மூசா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாதா இந்த ஜின்னு இவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரும், இந்த ஆசிப் பல்கி அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரான்னு தெரியாதா? தெரிஞ்சுதான் கேட்கிறாங்க. அப்ப அவர் சொன்னார், நான் கொண்டு வர உங்களோட கண் சிமிட்டத்துக்கு முன்னால கொண்டு வந்துட்டார். வந்துருச்சு இவ்வளவு பெரிய சிம்மாசனம். வந்த உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி. இப்படி ஒரே செகண்ட்ஸ்ல அல்லாஹ் தஆலா இந்த குதிரத்தை வெளியாக்குறது அவனுடைய ஃபழ்ல் எதுன்னு சொன்னாங்க. இந்த சிம்மாசனத்துக்காக சொல்லல, அல்லாஹ் தஆலா இப்படி நிகழ்த்தக்கூடியவன் அவன். அதே ஃபழ்ல், அல்லாஹ்வுடைய ஃபழ்ல். எதுக்கு தெரியுமா அல்லாஹ் இந்த ஃபழ்லை நிகழ்த்தி காமிக்கிறான்? லியப்லுவனி அஷ்குர் அம் அக்ஃபுர், நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேனா மாறு செய்யறேனா? அப்படின்னு என்ன அர்த்தம்? இதை மினல்லா நான் பாக்குறேனா இல்ல மின்ஹோலன்னு பாக்குறேனான்னு பாக்குறேன். இதை இவர் தரப்புல இருந்து செஞ்சாருன்னு நான் பாக்குறேனா, இதை நான் அல்லாஹ்வுடைய தரப்புல இருந்து நான் பாக்குறேனான்னு அல்லாஹ் என்ன சோதிக்கிறான்டாங்க எஜமா. அப்ப அல்லாஹ் நம்மளை ஃபதுல போய் தேட சொல்றான். என்ன சொல்றான்? என்னுடைய மோமினான அடிமை உம்மத்தே முஹம்மதியாவே, நீ உன் திறமையில தேடாத, என் ஃபதுல தேடு, எல்லாம் நடந்துரும். நீ எதுக்கு கஷ்டப்படுற? நீ உள்ள உட்காந்து வியாபாரம் செஞ்சதுல அதை போய் வெளியில அனுபவிச்சு பாருன்னு நல்லா அனுப்புறான். நாம வெளியில வந்தோம், தொழுகைக்கு போனதுனால என்னோட வியாபாரம் குறைஞ்சு போச்சுங்க, கவலையோட உட்காந்துருக்கான். அல்லாஹ் சொல்றான், உன் என்ன அந்த மாதிரி தொழுகைக்கு போனது அந்த நேரம் தான் நிறைய கூட்டம் வர நேரம். திடீர்னு தொழுகைக்கு போக வேண்டிய நேரம் வச்சு தொப்பி போட்டு ஜப்பா போட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். போகலன்னா 4 பேர் நம்மளை தப்பா பேசுவோம். அதனால போயிட்டு வந்ததுனால வியாபாரம் குறைஞ்சி போச்சுக்கிறோம். அல்லாஹ் அக்பர். உன் எண்ணம் அப்படி, அதனால அப்படி. ஆனா உன்னுடைய எண்ணம் நல்லா இருந்தால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்த மாதிரி அல்லாஹ் உன்னை காமிச்சு கொடுத்துருவான், உன்னை வாழ வச்சிருவான் அல்லாஹ்.
சின்னது தானே, சின்னது தானே.
நீ சிரமப்படுறதுக்காக அல்லாஹ் உன்னை படைக்கவே இல்லைன்றான். நீ சிரமப்பட்டு உன் ரிஸ்க் அடையிறதுக்கு அப்படி ஏற்பாடு நான் செய்யவே இல்லை, நீ ஏன் அடைஞ்சு கஷ்டப்படுற? இப்ப நம்முடைய குழந்தைகள் இருக்கு, நம்முடைய மனைவி இருக்கிறாங்க, அவங்க ரிஸ்க் அடையிறதுக்காக சிரமப்பட்டிருக்காங்களா என்னைக்காச்சும்?
3 மீட்டர் 3 4 முழம் இருக்கான்னு பாரு கையை. அப்புறம் அந்த
நாம எவ்வளவு கடன்ல இருக்கோம், நாம எங்க சந்திச்சிருக்கிறோம், எதை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை பாருங்க.
4 தப்பா.
ஏன் கவலை பண்ணுவாங்க? உன்னுடைய ஆதிக்கத்திற்கு கீழே அல்லாஹ் என்ன கொண்டு வந்திருக்கிறான், அதுக்காக எனக்கு நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்காக கவலைப்படுறதுக்காக உன்னை படைச்சிருக்கான் அல்லாஹ். அந்த ஈமான்ல அவன் தைரியமா உட்கார்ந்துருக்கிறான். அந்த ஈமான்ல நம்ம பிள்ளைங்க சலாமத்தா இருக்கு. அல்லாஹ் சொல்றான், இந்த ஈமான் உனக்கு இருந்துச்சு, நீ தலை கவலையை தூக்க மாட்டே. நீ கவலைகளை சுமக்கிற, கவலைகளை சுமக்கிறது அது திறமைன்னு வேற விளங்கிக்கிற.
சுபஹான்
நீ கவலைகளை சுமக்கிறது எனக்கு செய்யற, எனக்கு மாறு செய்யற, எனக்கு நீ நான் எப்படி நடந்துக்க சொன்னா அதுக்கு துரோகம் செய்யறேங்கிறது உனக்கு விளங்கலன்ட்டான். அடியார்கள் கல்புல கவலைகளையும் சஞ்சலங்களையும் சுமப்பதை பார்த்து அல்லாஹ் விரும்புறவன் இல்லைங்க. கவலைப்படுறியா? அப்ப நான் உனக்காக ஆதர்சம் அல்லாஹ், ஏன் நான் இருக்க ஏன் நீ கவலைப்படுறேன்னு கேட்கிறான். அப்ப நான் இருக்கிறதுடைய உயர்வு தெரியல. அதாவது எம்பியோ எம்எல்ஏ உடைய சகவாசம் கிடைச்சிருச்சுன்னா அவங்ககிட்ட உட்காந்து ரொம்ப நெருக்கமானவன் அன்பா அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது தலையை தொங்க போட்டு உட்கார்ந்தா கேட்பான், ஏன்டா தலையை தொங்க போட்டு உட்கார்ந்துருக்க, உனக்கு என்னாச்சு? இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, கவலை இருக்கு, அதனால. ஏன்னா நான் இருக்கும் போது நீ கவலைப்படுறிய, முட்டா பயலடா நீ. கேட்பானா கேட்க மாட்டானா? அவனுக்கு சந்தோஷப்படுவானா கோவப்படுவானா? பரவாயில்லையே, என்னுடைய சகவாசம் கிடைச்ச பிறகும் நீ பழைய மாதிரி இன்னும் கவலைப்பட்டுக்கிறது நினைச்சுக்கும் போது உன்னுடைய பணிவு ரொம்ப பிடிச்சிருக்கிறான்னு சொல்லுவானா? அட முட்டா பயல, ஏன் சகவாசம் கிடைச்ச பிறகு என்ன காரியம் நடக்கணும் உன் வீட்டு வாசை தேடி வரும், அந்த மாதிரியான ஒரு சகவாசத்தை நீ ஏற்படுத்தி கொண்ட பிறகு நீ கவலைப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க, என்னுடைய உயர்வு உனக்கு தெரியலையான்னு கேட்பானா கேட்க மாட்டான். அல்லாஹ் கேட்கிறான், அடியானே, நான் உன் கூட இருக்கிறேங்கிற உணர்வை உனக்கு கொடுத்த பிறகு, அந்த இல்மை உனக்கு கொடுத்த பிறகு நீ அனுபவிக்க தெரியாம கவலைகளை சுமந்துக்கிட்டு என் முன்னாடி வந்து நிக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கிறான்.
அல்லாஹ்
என்ன கவலை இருக்கணும் யாரெல்லாம், நீ எப்படி என்னை அடிமையாக இருக்க சொன்னிய அந்த அடிமைத்தனம் எல்லாம் இல்லாம இருக்கு யா அல்லாஹ். அதுக்கு எனக்கு கருணை காட்டுறப்ப அது சொன்னாங்க பாருங்க, என்ன அடிமையாக நீ வாழச் செய், நீ எப்படி விரும்புகிறாயோ அந்த வாழ்க்கையை எல்லாம் உண்டாக்கு யா அல்லாஹ். பொதுவாவே ரசூலுல்லாஹ் ஒரு துவா கேட்டாங்க, அல்லாஹும்ம அஹீனி மிஸ்கீனா வ அமித்னி மிஸ்கீனா வஹ்ஷுர்னி ஃபீ சும்ரத்தில் மசாகின். எந்த ஆலிம் ஷா கேட்டிருக்கமா இன்ன வரைக்கும்? பயம் கேட்டுட்டா அல்லாஹ் எல்லாத்தையும் புடுங்கிட்டு விட்டா என்ன பண்றது? அரே மிஸ்கின்னு சொன்னா புடுங்கிட்டு விட்டுருவான்னு யார் சொன்னா? அல்லாஹ் முழுசா கையில கொடுத்து வாழ வைப்பான்னு தெரியல உனக்கு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் கொடுக்கறதுக்கு தாங்க சொல்றான். நீ மிஸ்கீனா இருந்தா தானே அல்லாஹ் கொடுப்பான். நீ ஏற்கனவே வச்சுக்கிட்டு பணக்காரனா உட்காந்துருக்க, உனக்கு எப்படி கொடுப்பான் அல்லாஹ்? அரே ஏழையா இருந்தா ஜக்காத்து கொடுப்பான், தர்மம் செய்வான். நீ ஏற்கனவே எல்லாம் வச்சுக்கமா டிப்டாப்பா கோட் சூட்டி போட்டுட்டு உள்ள வைக்கல வச்சுட்டு உட்காந்துருந்தா எவன் தருவான் உனக்கு? அப்ப உன்னுடைய ஏழ்மையை நீ காட்டினால் தான் தருவான். உண்மைதானே? அல்லாஹ் சொல்றான், நீ ஏழ்மையை ஏன்றல காட்டணும் நீ. அல்லாஹ் அக்பர். அதனால அல்லாஹு தாலா நம்மளை வாழ வைக்க தாங்க ஆசைப்படுறான். நீ மிஸ்கீனா போ, நான் வாழ வைக்கிறேன். அல்லாஹ் சொல்றான் நீ ஃபக்கீர்னு, நீ ஒன்னு அரசனா கனியா விளங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற. அல்லாஹ் சொல்றான் அன்துமல் ஃபுகரா, நீ எல்லாரும் ஏழை பசங்க, பிச்சை எடுக்கிறவங்கிற அல்லாஹ். நீ எப்படி பாக்குற? பிச்சை எடுக்கிறதுக்கு யோசிக்கிற, யார்கிட்ட பிச்சை எடுக்கிற? ஒரு வேலை வேணா இன்னொருத்தவன்ட்ட பல்ல இழுக்கிற. அல்லாஹ் சொல்றான் என்ன ரப்பாக்கிக்கிட்டு அவங்கிட்ட பல்ல இழுக்கிற, யோசிச்சு பாரு. நீ ஓ பொண்டாட்டி இப்படி செஞ்சா ஒத்துக்குவியா? ஓ புள்ள அடுத்த வீட்டு வாசல்ல உட்காந்து கேட்டா நீ ஒத்துக்குவியா? ரோஷம் இருந்தா நீ என்ன செய்வ? கோவப்பட மாட்டேன், நான் கையூர் ரோஷக்காரன், ஏன் ரோஷத்தை திண்டி பாக்குற பாரு, நீ உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கன்னு விட்டுறான். தான் சுத்தி வா, கடைசியில முட்டி மோதி கடைசியில வந்து நிக்கிறான். அல்லாஹ்வுடைய விதி என்ன செய்யறதுங்க? இவ்வளவு செலவழிச்சு கடைசியில சிஃபா கிடைக்கல, எப்படி கிடைக்கும்? நீ அல்லாஹ்வுடைய விதி மேல பழி போடுற. அல்லாஹ் அக்பர். நீ முந்தி சுத்துறது உன்னுடைய விதி அது. அல்லாஹ் பக்கம் போகாம சுத்தி சுத்தி வர. இதை இலகுவாக காட்டி தரக்கூடியவர்கள் தான் மகான்கள், இறைநேசர்கள். நீ இந்த மாதிரி சிரமப்படாதப்பா. துனியாவில் அல்லாஹு தாலா மனிதர்களை படைத்து நபிமார்கள் அனுப்புறது காரணமே அதான். அடியார்கள் சுயமாக தங்களை விளங்கி கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை இலகுவாக அமைத்துக் கொள்ள முடியாது. ஏன்னா நான் இலாகாக இருக்கிறேன், அதை நீங்கள் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துங்கள். அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் இலகுவாக வாழ வேண்டும் என்பதை நபிமார்கள் மூலியமா அல்லாஹ் காட்டி கொடுக்கிறான். இல்லை இல்லை, நான் சிரமப்பட்டு தான் வாழுவேன். ஒரு பாலம் இருக்கு, அந்த பாலத்துல நடந்து வாப்பா தம்பின்னு சொன்னா, இல்ல நான் சேத்துல தான் இறங்கி வருவேன்னு சொன்னா என்ன செய்யும்? அதனால் நம்முடைய அந்த பலகீனமான அந்த ஈமானின் காரணத்தினால் நாம் சிரமப்படுகிறோம், கவலைப்படுகிறோமே தவிர அதை கொண்டு வந்து வேற ஷேகுமார்கள்ட்ட தர்பார்ல அவங்களுடைய வாசல்ல வந்து நாம அந்த குறைகளை வேற சொல்லி வேற காமிக்கிறோம். நான் என்னென்ன கஷ்டத்துல இருக்கேன், நான் என்னென்ன பிரச்சனையில இருக்கேன். இந்த பிரச்சனை எல்லாம் மறக்கிறதுக்கு தானப்பா அவர்கிட்ட அல்லாஹ் அந்த தீர்வு மாரிஃபாங்கிற ஞானங்களை கொடுத்துருக்கிறான். அதை வாங்கிக்கிட்டு அனுபவிக்காம அவர்கிட்டே வந்து குறைய சொல்லி அவரை டென்ஷன் ஆக்கிவிட்டு போயிடுது. அவன் கொஞ்ச நேரம் அல்லாஹ் ரசூலோட ஞாபகத்துல இருந்தானே அதை புடிங்கிறது. அதாவது நீ வர்றது முறிதா வரல, வந்து ஷைத்தானா மாறி போயிரு. அப்ப எப்படி இது? அல்லாஹுடைய இறைங்க தியானத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நீ சாதாரணமா ஒரு உன்னுடைய அந்த இரும்பல் மூலியமாக அல்லது உன்னுடைய அந்த கணைப்பு மூலியமாக அவனுடைய சிந்தனையை திருப்புவானால் அல்லாட்ட நீ தண்டனைக்குரியவனா ஆயிடுவே. அதனாலதான் இறைநேசர்களுடைய வாசல்ல ரொம்ப கண்ணியமா இருக்கணும். சஹாபாக்கள் நபி அவர்கள் வர்றதுக்கு லேட் ஆகுதுன்னு சில சஹாபாக்கள் கிராமவாசிகள் வந்து ரசூலுல்லாஹ் எப்ப வருவாங்க அந்த சவுண்டு போட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹ் வர்றது அப்பதான் ரசூலுல்லாஹ்க்கு உள்ள இருக்கிறது கேட்கும், அப்ப ரசூலுல்லாஹ் சீக்கிரம் வருவாங்க. அல்லாஹ் எப்படி கண்டிக்கிறான் பாருங்க. நீங்க எப்படின்னா
அத்தர்ஃப
நீங்க ஒருவேளை சபர் செய்திருந்தா லவ் ஹைருல் லக்கும் அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான்.
வான் தஸ்பீரு
வ அன் தஸ்பிரு வலவு அன்னஹும் சபரு ரசூல் ஹத்தா தஹ்ருஜ ஹத்தா யஹ்ருஜ அலைமா, நீங்கள் வெளியாகும் வரை அவர்கள் சபர் செய்திருந்தால் அது அவர்களுக்கு சிறந்ததா இருக்குங்கிறான் அல்லாஹ்.
அல்லாஹ்
நபி அவர்கள் வெளியில வரைக்கும் சபர் செஞ்சாகணும், அவர்களை வெளியில கூப்பிடுறது ஜாயிஸ் இல்லைங்க. அல்லாஹ் எப்படி வச்சிருக்கு, என்ன அதவு நம்ம கத்துக் கொடுக்குறான் பாருங்க. இந்த மாதிரி அதவு நம்முடைய ஷேகடத்துல காட்டாத வரைக்கும் ஓ உள்ளத்துக்கு மாரிஃபா வராது. அதனாலதான் ஹக்கீமுல் உம்மத் எஜமான் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, ஒரு முரீது ஷேகட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறது அல்லாஹ் தாலா சஹாபாக்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சூரத்துல ஹுஜராத்துல சொன்னாலும் அந்த மாதிரி நடந்து கொள்ளாத வரை ஷேகோட ஃபைசான நீ அடைய முடியாதுன்றான். இப்ப ஷேகடத்துல உள்ள அடிமைத்தனத்தை நீ காட்டித்தான் ஆகணும், ஷேகடத்துல ஒண்ணு நீ அர்ப்பணிச்சுதான் ஆகணும். அப்படி அர்ப்பணமாகும் போதுதான் அல்லாஹ் சொல்றான். அதாவது அல்லாஹ் எனக்கு கட்டுப்படுங்க அல்லாஹ் சொல்லிட்டான். நமக்கு எல்லாத்துக்கும் எப்படி கட்டுப்படுறது அல்லாஹ்வுக்கு? அல்லாஹ் சொல்றா பாருங்க, வமை யுத்தியார் ரசூல ஃபக்கத் அத்தா அல்லாஹ். யார் ஏன் ஹபீபு கட்டுப்படுறீங்களோ அவன் தான் எனக்கு கட்டுப்பட்டவங்கிறான். அது மட்டும் இல்ல, என்ன நேசிக்கிறவன் என்ன செய்யணும், என் ரசூலை இத்திபா செய்யணுங்கிறான். அப்ப ரசூலை முற்படுத்துறான் அல்லாஹ். நீ ரசூலை இத்திபா செய்தால், கொஞ்சம் முன்னாடி ஹஸரத் கூட சொன்னாங்க, அதாவது அபூ ஜஹில்கிட்ட போய் கேட்டாங்க மக்கள், ஏன்பா இந்த ரசூலுல்லாஹ் சொல்றது உண்மைன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். அவர் என்னப்பா புதுசா ஒண்ணு மார்க்கத்தை கொண்டு வரலையே, நாம எந்த அல்லாஹ்வை நாம ஒத்துக்கிறோமோ அதே அல்லாஹ்வை இலாஹா ஒத்துக்க சொல்றாரு, இது என்ன பிரச்சனை இருக்கு உனக்கு? அவன் அதாவது குறைஷிகள் அல்லாஹ்வை இலாஹுன்னு மறுக்கலாம் இல்லைங்க, அல்லாஹ் மட்டும்தான் இலாஹங்கிறதா பிரச்சனை அவங்களுக்கு. அஜாலல் ஆலிஹத்த இலாஹன் வாஹிதா இன்ன ஹாதா லஷைஉன் உஜா. என்னப்பா இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ பல சிறுசிகள் நமக்கு தேவையை பூர்த்தி செய்ய, அல்லாஹ் ஒருத்தன் தான் தேவையை பூர்த்தி செய்கிறான். இன்ன வரைக்கும் பல பேருக்கு அந்த ஈமான் கிடையாது. அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்யறாங்கிற விஷயத்துல இன்ன வரைக்கும் நம்பிக்கை இல்லை. நாம சில நேரம் இந்த தரீகத்துக்காரங்க அல்ல தரீகத்து லா இலாஹ இல்லல்லாஹுக்கு அல்லாஹ் தான் தேவையை பூர்த்தி செய்யறேன்னு சொல்லும் போது அதை ஏத்துக்க கூட பல உலமாக்களுக்கு கஷ்டமா இருக்கு. என்ன இது புதுசா இருக்கு, அல்லாஹ் தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் தானே காலங்காலமா கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் இப்ப திடீர்னு வந்து அல்லாஹ் தான் தேவையை பூர்த்தி செய்யறான்னு சொன்னாங்களே, மக்கள் தேவையை பூர்த்தி செய்யறது கண் கூட தெரியுது, அது எப்படி அல்லாஹ் மட்டும் தான் தேவையை பூர்த்தி செய்யறாங்க ஒத்துக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. இந்த பிரச்சனை அன்னைக்கு குறைஷிகள் பேசிட்டாங்க ஆல்ரெடி. எப்படி அல்லாஹ் மட்டும் தான் தேவையை பூர்த்தி செய்யறான்? கண் கூட பாக்குறோம், தாய் உதவி செய்யறான், தகப்பன் செய்யறான், நண்பர்கள் செய்யறாங்க, உறவுகள் செய்யறாங்க, எல்லாம் செய்யறான், பெரியவன் செய்யறான், சிறியவன் செய்யறான், பணக்காரன் செய்யறான், ஏழை செய்யறான், தொழிலாளர் செய்யறான், முதலாளி செய்யறான், எல்லாம் அல்லாஹ் ஒருத்தன் தான் செய்யறாங்கிறாங்களே, அது எப்படி? இந்த பிரச்சனை தான் அவங்களுக்கு இருந்துச்சு. அதான் போய் கேட்டாங்க, அல்லாஹ்வை நாமும் இலாஹா ஏற்றுக்கொள்ளத்தான் செய்கிறோம், அல்லாஹ் மட்டும்தான் இலாஹ்னு அவர் சொல்றாரு, அதுல ஏத்துக்கிறதுல உனக்கு என்ன சிரமம்னு கேட்டாங்க.
அப்ப அவர் சொன்ன ஒரு வார்த்தை ஹஜரத் சொன்னாங்க, முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்கு மாறணும்னு. இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொன்னா, நீ சொல்ற மாதிரி லட்சம் தர நான் சொல்லிடுவேன், அவரு ரசூல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்றாரு, அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேங்கிறேன். ஏன் அப்படி? அப்படி சொன்னா நான் அவருக்கு அடிமையாகணும், அது என்னால முடியாது. அவன் விளங்கி வச்சிருந்தாங்க. சஹாபாக்கள் தங்களை ரசூலுல்லாஹ்வுடைய அடிமையாக பாவித்தார்கள். அல்லாஹ் அவர்களை கபூல் செய்தான். அடிமைத்தனத்தை காட்டுறது எங்க காட்டுவே நீ? அல்லாஹ்ட்ட எப்படி காட்டுவே நீ? அதனாலதான் அடிமைத்தனத்தை காட்டுவதற்காக முகமது ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கொண்டு வந்தான் முன்னாடி. காமிங்க உங்களுடைய அடிமைத்தனத்தை இவங்கள்ட்ட, இவங்களை மரியாதை செய்யுங்க, இவங்களை கண்ணியப்படுத்துங்க. வத்து அஸ்தீரு வத்து அக்கீரு, அவரை கண்ணியப்படுத்துங்க, அவரை கொண்டாடுங்கன்ட்டான் அல்லாஹ். அவரை கொண்டாடுவதுதான் எனக்கு நீ பணிந்து நடப்பது, அவருடைய உத்தரவு கட்டுப்படுவதுதான் என்னை நீ மதிப்பது. அப்ப ரசூலுல்லாஹ் அல்லாஹ் முன்னாடி கொண்டு வந்து தன்னுடைய எல்லா பணிவையும் உங்கள்கிட்ட அங்கள் காட்டுங்கன்ட்டான் அல்லாஹ். அப்படி காட்டுனவங்க சஹாபாக்கெல்லாம் போயிட்டாங்க, காட்ட தவறியவங்க எல்லாம் காஃபிரா போயிட்டாங்க, முனாஃபிகா போனாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்றுக்கொண்டால் மட்டும் பத்தாது, அடிமைத்தனத்தை நீங்க காட்டி ஆகணும். முனாஃபிக்கா இருந்தாங்களா இல்லையா? முனாஃபிக்கின் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்தாங்களா இல்லையா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன மக்கள் தான் முனாஃபிக்களா இருந்தாங்க. முனாஃபிக் ஒண்ணும் தனியா மறுக்கலாம் இல்ல, அதே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஏத்துக்கிட்டவன் தான். ஆனா முனாஃபிக்குங்கிற பட்டம் ஏன்னா ஃபி தர்கில் அஸ்ஃபல், இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபல். நாளைக்கு மஹ்ஷர்ல அவனுக்கு தண்டனை கொடுக்கும் போது ரொம்ப கீழே அடிவாளத்துல பாதாளத்துல அவன் நல்லா வச்சிருப்பான். அவனுடைய தண்டனை முன்ன நிஃபாக் இருந்ததுனால, நிஃபாக் ரொம்ப கொடிய நோய். அதனால அல்லாஹு தாலா அந்த முனாஃபிகீன்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு தண்டனை நல்லா கொடுக்குறான். ஏன் அவங்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கொண்டவன் தானே? முஹம்மது ரசூலுல்லாஹ் தன்னால அவரிடத்துல அப்தியத்தை காட்ட மறுத்தவன் அவன், அவர்களை நேசிக்க மறுத்தவன். நேசம் தாங்க அடிமைத்தனத்தை காட்டும். உன் பீவி உன்னை நேசிக்காத வரைக்கும் உனக்கு அடிபணிஞ்சு நடக்கவே மாட்டான். உன் புள்ள உன்னை நேசிக்காத வரைக்கும் உன் பேச்சை கேட்கவே மாட்டான். உஸ்தாதாகி உன்னை மதிக்காத, உன்னுடைய நேசிக்காத வரைக்கும் உன்கிட்ட மதிக்கவும் மாட்டான், உன்கிட்ட பணியவும் மாட்டான். அதான் அந்த பொதுவாவே நேசிக்கிறது தான் அடிமைத்தனத்தை உண்டாக்கும். சஹாபாக்கள் யாரை நேசித்தார்கள்? அல்லாஹ்வை அப்படி அல்லாஹ்வை நேசிப்பதற்காக ரசூலுல்லாஹ்வை நேசித்தார்கள். ரசூலுல்லாஹ்வை நேசித்த பரக்காத்தினால் அல்லாஹ்வை நேசித்தார்கள். அதனால ரசூலுல்லாஹ் தான் நேசத்தை கத்துக் கொடுத்தாங்க, அல்லாஹ் எப்படி நேசிக்கணும்னு. அதுக்காக ரசூலுல்லாஹ் கிட்ட அர்ப்பணமானாருங்க சஹாபாக்கள். ஃபிதாக்க அபீவ உம்மியா ரசூலுல்லாஹ், சித்திக் அக்பர்ல இருந்து எல்லாம் சொல்றாங்க, எல்லாம் எங்களுடைய அர்ப்பணம் ரசூலுல்லாவுக்காக. அப்ப ரசூலுல்லாஹ் இடத்துல அர்ப்பணத்தை காட்டியதினால் அவர்கள் உயர்ந்த மக்களா போனார்கள். அடிமைத்தனத்தை காட்டக்கூடிய இடம் அது. அதே போன்று அல்லாஹ் தஆலா நமக்கு அல்லாஹ் எப்படி நம்மை இலகுவாக வாழ கற்றுத் தருவதற்காக இந்த மாரிஃபாவை கொண்டு இந்த ஆரிஃபீன்களை அனுப்பினானோ, அவர்களிடத்தில் நம்முடைய அடிமைத்தனத்தை காட்டுவதுதான் அல்லாஹ் இடத்தில் நாம் மக்பூல் என்பதற்கு அடையாளம். அவர்கள்ட்ட நீ காட்டாத வரைக்கும் அல்லாஹ் உன்னை கபூல் செய்ய போறது. அப்ப நாம அமல் செய்யலாங்க, அமல் செய்ய விட்டுருவா எல்லாரையும், பணிய விட மாட்டான்.
சைத்தான் இருக்கிறானே அமல் செய்ய விட்டுருவான், பணியை விட மாட்டான். அதனால பணியை விடுறது அல்லாஹ் செய்யற பெரிய கிருபை. அது நம்ம சில்சிலாவுல அல்லாஹ் செய்யற பெரும் உபகாரம். இந்த சில்சிலாவுடைய கையை பிடிச்சோன்னது நாதாக்களுடைய அந்த பரக்காத்தின் காரணத்தினால் சீக்கிரமாகவே அவன்ல பணிவு வந்துரு. பணிவு அல்லாஹ் கொடுத்துடுறான், வலுக்கட்டாயமா அவன்ல பணிவு அல்லாஹ் கொடுத்துடுறான். அந்த பணிவு தாங்க ஒரு மனிதனை உயர்த்தும். அல்லாஹ் அடிமைகிட்ட பணிவை தான் எதிர்பார்க்கிறான். பணிவு இருக்கிறது அது எல்லா விஷயத்தையும் ஈஸியா சாதிச்சிடும். நீ நற்காரியங்கள் செய்தாலும் உள்ள பணிவு வேணும். ஏன்னா சில நேரங்கள்ல பாவம் செய்யறவன் இருக்கிறானே அவன் தலை குனிஞ்சு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டானே சீக்கிரம் மன்னிப்பு கேட்டுருவான், மன்னிப்பு வாங்கிடுவான். நற்காரியம் செய்யறவன் இருக்கிறானே அவனுக்கு பாவம் என்னன்னு தெரியாததுனால அவன் நான் நல்லதுதானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைப்பான். அவன் அடுத்தவனை எல்லாம் தன்னை விட தாழ்வா கருதி, தான் செஞ்ச அமல்கள்னால தன்னை பெருமையா கருதி, அப்ப எப்பயோ தான் செஞ்ச எல்லா அமலையும் பாவமா மாத்திருப்பான். ஆனா அவனுக்கு தெரியாது பாவமா இருக்குங்கிற விஷயம். அதனாலதான் நற்காரியங்கள் செய்யக்கூடிய நீதான் அதிகமாக அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணும். நாம சாலிகீன்கள், அல்லாஹ்வை நாம் அடைவதற்காக நாம நடைபோட ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால் சாலிக்காகிய நாம் அல்லாஹை திருப்திப்படுத்துவதற்காக வாழ வேண்டிய நான் வாழக்கூடிய நாம் அல்லாஹ் இடத்துல அதிகமா மன்னிப்பு கேட்கணும். யா அல்லாஹ், நற்காரியங்களை செய்ய வைத்த நீ என்னிடத்திலிருந்து இதை நீ புடுங்கிறாம நீ வச்சிருயா அல்லாஹ். அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கணும். நாமுடைய இபாதத்துல உள்ள குறைகளை அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா நாம செஞ்ச இபாதத்துக்கு கூலி கேட்கிற நம்ம தகுதி நமக்கு கிடையாது. எதை நீ செஞ்சேன்னு கேட்கிற அல்லாஹ், உன்னை செய்ய வச்சதே நானு, நீ எப்படி செஞ்சேங்கிற? நீ செஞ்சா கூலி கேட்கறதுல நியாயம் இருக்கு. அது இல்லாம நான் எனக்காக நீ செஞ்சிருந்தா கூலி கேட்க நியாயம் இருக்கு. உனக்கு நல்லதுக்கு சொன்னேன். தங்களுக்கு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். தாங்க கொஞ்சம் கை காலை கழுவிட்டு வாங்க, தாங்க இந்த சோறை சாப்பிடுங்க, இந்த முட்டாயை சாப்பிடுங்கன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். நீங்க நான் சொன்ன உத்தரவுக்காக சாப்பிட்டுட்டு அதுக்கு கூலி கேட்டா என்ன நியாயம்? அது சொன்னதே ஓ நல்லதுக்கு தான், நீ கூலி வேற கேட்கிற, அவர் நியாயம் இல்லை இல்லைங்க. அதே மாதிரி அல்லாஹ் தொழுவ சொன்னது யாருக்கு நல்லதுக்கு? தான் நல்லதுக்கா? நீ எல்லாம் தொழுதா தாப்பா நான் மாபூதா இருக்க முடியும் அப்படின்னு அல்லாஹ் வருத்தப்படுறானா? அரே, நீ தொழுது தொழுவாம போ, நீ தொழுதால் உனக்கு நல்லது, நீ நோன்பு வச்சா உனக்கு நல்லது, நீ ஹஜ்ஜு செஞ்சா உனக்கு நல்லது, திக்ர் செஞ்சா உனக்கு நல்லது, எது செய்தாலும் உனக்கு தான், எனக்கு தேவையில்லையே. அல்லாஹ் சமத், தேவையில்லாதவன் நான். அதனால உன்கிட்ட எந்த தயவும் எனக்கு தேவையில்லை. நீ இபாதத் செஞ்சுதான் நான் மாபூத் ஆகணுங்கிற அவசியமே இல்லை. நீ இல்லாமல் இருக்கும் போதே நான் மாபூது தான், நீ இல்லாமல் இருக்கும் போதே நான் இலாஹு தான், நீ இல்லாமல் இருக்கும் போதே நான் ரப்பு தான். உன்னை வெளியில கொண்டு வந்து கொஞ்சம் அழகு பார்த்தது உன்னுடைய வண்டவாளத்தை உனக்கு காட்டுறதுக்கு. நீ எப்படி இருக்குங்கிறத பாத்துக்க அடியானே. நீ என்ன உன்னுடைய ஹாலாத், நீ எப்ப எதை விரும்பக்கூடியவன், நீ எதை நேசிக்கக்கூடியவன், எதை வெறுக்கக்கூடியவன் பாத்துக்க. உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் நான் இப்படி ஒரு முடிவு வச்சிருக்கேங்கிறத நீ விளங்கிக்க. அதனாலதான் நாளைக்கு அல்லாஹ் தஆலா மஹ்ஷர்ல சில அடியாள்கிட்ட கிதாபை கையில கொடுத்துருவான்.
உன்னுடைய கிதாப் இக்ரா கிதாபக், உன் கிதாபை நீ படிப்பா. கஃபாபி நஃப்சிகல் அலைக்க யௌம ஹசீபா, கஃபாபி நஃப்சிகல் யௌம அலைக்க ஹசீபா. இன்னைக்கு நாள்ல உன் கிதாபை படிச்சு நீயே ஒரு முடிவு சொல்லு, என்ன செய்யணும் சொல்லு. அல்லாஹ் அக்பர். அது எவ்வளவு பெரிய தண்டனை அது. சில நேரங்கள் உஸ்தாதுமார்கள் நாம எழுதுனதை பார்த்து எல்லா இடத்துலயும் ரவுண்ட் பண்ணி, எல்லா இடத்துலயும் டிக் இது பண்ணி ரவுண்ட் பண்ணி தப்பு தப்பு தப்பா காமிச்சு ரெட்டிங் கால கோடு போட்டு இதை உன் கையில கொடுத்து நீயே சொல்லுப்பா உங்களுக்கு என்ன மார்க் போடணும்னு கேட்டா என்ன அர்த்தம்? எவ்வளவு கஷ்டமா இருக்கும் மற்றவர்களுக்கு முன்னால என்ன பதில் சொல்லும்? இவ்வளவு மார்க் போட்டிருக்கீங்க, எல்லாருக்கும் ஒரு மார்க் போட்டு 100 மார்க்கா மாத்துங்கன்னு சொல்ல முடியும்? நீ எழுதி இருக்கிறது எப்படின்னு பாத்துக்கல, உன் தண்டவாளம் உன் வண்டாளத்தை பாத்துக்கிட்டல, இப்ப நான் என்ன செய்யணும் சொல்லுன்னு கேட்டா என்ன சொல்லும்? தலை குனிஞ்சு நிக்க வேண்டிய நேரம் வராது. அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா நம்ம கையில கொடுத்துட்டாங்கன்னா என்ன ஆகும்? சில பேர் அல்லாஹ் ரஹமத்துடைய போர் வச்சு மறைச்சு கொண்டு போயிடும், அது வேற விஷயம். அப்படி இருந்தால் ஆதரவு வைப்போம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் அந்த கூட்டத்துல நம்மளை கொண்டு போட்டும். ஆமீன். ஆனால் அல்லாஹ் நீ அதாலத்தின் படி நம்மளை நிறுத்திட்டா என்ன செய்வே? அதையும் பயந்தாகணுமா இல்லையா? அதனாலதான் அல்லீமான பைனல் ஹௌஃபி வர் ரஜா. நீ அல்லாஹ் இடத்துல பயந்தாகணும். என்ன பயம்? யா அல்லாஹ் உன் அதாலத்துக்கு முன்னாடி என்ன நிறுத்திடாத ரப்பே. ஆய் ஆய். அதே நேரத்துல ரஜா என்ன வைக்கணும்? யா அல்லாஹ் நீ உன்னுடைய இதை ரஹமத்தை கொண்டு என்ன போர்த்து நீ கொண்டு போயிடுவ ரப்பே என்று ஆதரவு வச்சாகணும். ஆகிரத்துல இங்கேயும் இங்க தாங்க. அதனால நம்மளை கொண்டு அல்லாஹ் தஆலா நற்செயல்கள் செய்ய வைக்கிறான் பாருங்க. அது அல்லாஹ் செய்யற இஹ்சான், ஓ கராமாத்து இல்ல அது. அல்லாஹ் செய்யற இஹ்சான் அது ஒண்ணு நற்செயல் எல்லாம் செய்ய வைக்கிறான். அல்லாஹ் செய்யற இஹ்சான் உன்னை கொண்டு வந்து இங்க உட்கார வச்சது. அல்லாஹ் செய்யற இஹ்சான் உன்னை கேட்க வைக்கிறது. அரே நான் அல்லாஹ் நமக்கு செஞ்ச எவ்வளவு பெரிய இஹ்சானுங்க. சினிமா கதை இவ்வளவு நேரம் பேச வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிருக்கும் எல்லாருக்கும். இவ்வளவு நேரம் எவ்வளவு சினிமா கதை சொன்னா கூட கடுப்படிச்சு வெளில போயிருப்போம் நம்ம. என்ன சொன்னாலும் நமக்கு ரசிக்காது. எடுத்த இடத்தோட விடாம அல்லாஹ் உட்கார வச்சிருக்கிறானே, இன்னும் எத்தனை பேர் இன்னும் பாத்ரூம் விஸ்திஞ்சா கூட போயிருக்க மாட்டேங்க இடையில. ஏன் அப்படி எல்லாம் பிடிச்சி உட்கார வச்சிருக்கிறான்? என்ன லத்தத்தை கல்புல போட்டா உனக்கு? இது அல்லாஹ் செஞ்ச பேருபகாரம். இதுக்கு நாம சுக்குரு செய்வோமையானால், யா அல்லாஹ் கெட்ட விஷயங்களை கேட்க விடாம நல்ல விஷயங்களை கேட்பதற்கு எனக்கு நீ தௌஃபீக் செஞ்சிய ரப்பே. இது போன்ற நல்லடியார்களுடைய கூட்டத்துல என்னையும் கொண்டு வந்த பாவியான அடியான என்னுடைய பாவங்கள்லாம் மறைச்சு கொண்டு நல்லவனா உட்கார வச்சு காமிக்கிறீ ரப்பே என்று நீ சுக்குர் செய்தால் அசீத் அன்னக்கும்ங்கிற அல்லாஹ் மேன்மேலும் கொடுப்ப இந்த மாதிரி வாய்ப்புகளை. நீ நன்றி செய்யல இதோட துரத்தி விட்டுருவேன். இதோட 2 மாசம் கழிச்சுதான், இதோ 3 மாசம் கழிச்சுதான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் அவனுடைய ஆசையின் அடிப்படையில வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்க வேண்டும். அதுதான் அடிமைத்தனம். அல்லாஹ் அடிமைத்தனத்தை உன்கிட்ட கேட்கிறான். அடியானே, உன்னுடைய ரிசுக்கு உன்னுடைய எல்லா பொறுப்புகளையும் நான் ஏற்றுக்கொண்டேன், இதன் பக்கம் ஏன் நீ சிந்தனை திருப்புற? ஓன்ட்ட நான் என்ன கேட்டேன்? எனக்கு அடிமையா இருன்னு சொன்னேன். அதெல்லாம்ப்பா நீ செம்மையா இருக்கணும், அதுலப்பா நீ கவனமா இருக்கணும். நான் உன் மீது பொறுப்பேற்றுக் கொண்டதை பத்தி அதை பத்தி நீ கவலைப்படுற, என் மேல நம்பிக்கை இல்லையா? எப்படி கொண்டு வந்து தரேன் பாரு, நீ அடிமையா இருந்து காமி. அல்லாஹ் நம்மளை வாழ வைக்கத்தாங்க கொண்டு வந்திருக்கிறான், சிரமப்படுத்த கொண்டு வரல. சிரமத்தை நாமளா ஏத்துக்கிறோம்.
புள்ள உட்காந்து கவலைப்பட்டே உட்காந்துருக்கிறான். என்ன கவலைன்னு கேட்டாக்கா, நாளன்னைக்கு வரப்போகுது வெள்ளிக்கிழமை, இன்னும் கறி ஃப்ரிட்ஜுக்கு வரலையேன்னு சொன்னா, ஏண்டா உனக்கு இந்த கவலை? தேவையில்லாம உனக்கு தூக்கத்தை பறிச்சுக்க, தூக்கத்தை வீணாக்கிக்கிற நீ. நீ உலகா விளையாண்டுட்டு ஜாலியா சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்தை ஏன்டா நீ கெடுத்துக்கிறேன்னு சொல்ல மாட்டான். அப்ப அந்த மகன் நான் கவலைப்படுறதுக்கு வாப்பா தான் காரணம்னு சொன்னானா எவ்வளவு பெரிய முட்டாள் அவன். நாம கவலைப்படுறதுக்கு அல்லாஹ் காரணம். நீ கவலைப்படுறதுக்கு நீ காரணம், உன் மேல பேஈமான் நீ, அதனால நீ கவலைப்படுறேங்கிறான். அதனால் யாருடைய உள்ளங்களில் கவலைகள் இருக்கிறதோ, துன்யாவை பற்றி பயம் இருக்கிறதோ, தயவு செய்து அல்லாஹ்வுக்காக சொல்றேன், அது தயவு செய்து ஷேகிட்ட சொல்லி உன் நேரத்தை வீணாக்கிறார். அதனால துன்யா விஷயத்தை வந்து கேட்டு எனக்கு அது துவா செய்யுங்க, இது துவா செய்யுங்க, இது துவா செய்யுங்க, இதுக்காக நீ ஷேக் கையை பிடிச்ச. ஷேகத்துல வந்து எஜமானே, அல்லாஹுடைய ஞானங்களை அல்லாஹ் கொடுத்து என்னுடைய அகக்கண்ணை அல்லாஹ் திறந்து விடும் என்பதற்காக நீங்க என் கையை பிடிச்சிங்க, அதுல இன்னும் காமிலாகாம இருக்கிறேன், இன்னும் துனியா தான் தெரியும். அதனால இந்த பயத்திலேயே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். ஹக்கை பார்க்கிற அந்த சுக கண்ணை கொடுங்க எனக்கு. அந்த பார்வை ஆரிஃபின்களுடையது, அவருடைய சுகபத்திலிருந்து தான் அடைய முடியுங்க. ஸ்கூலுக்கு ஒரு பெரிய டிவி ஒன்று வாங்கணும், அதை பிள்ளைங்க காட்டுறதுக்காக கொஞ்ச நேரம் வந்து செக் மாட்டி விடுறவன் கார்ட்டூன் போட்டு விட்டான். பிள்ளைங்க எல்லாம் கார்ட்டூன் ரசிக்கிறான். நாங்க வாங்கின நாங்க அந்த குவாலிட்டி ரசிக்கிறோம். அப்பதான் நமக்கு புரிஞ்சிச்சு அல்லாஹ் அக்பர். ஆரிஃபின்களுடைய பார்வை வேற, நூரை ரசிக்கக்கூடியவர்கள். நாம சின்ன பிள்ளை மாதிரி கார்ட்டூனை பார்த்து ரசிச்சுக்கிட்டு, இது இப்படி இருக்கு, இது என்ன செய்யும், இது அடிக்கும், இது போகும், அந்த ரசனையே வரல நமக்கு. அதுல ஆரிஃபின்களுடைய பார்வை அப்படிதான் இருக்கு. அல்லாஹ் தஆலா எதை காட்டுகிறானோ அவன் ஹக்கை தரிசிக்கிறான் அதுல. அதனால் அவர்களுக்கு எதை பத்தியும் கவலை விடாது. என்ன தூக்கிட்டு என்ன முன்னாடி வந்தாலும் சரி, எந்த ஹாலத்துல வந்தாலும் சரி தான் கவலை வராது. ஏன்? என் ரப்பு எந்த சூரத்துல வந்தாலும் எனக்கு ஹைரு தான் செய்வான்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. இந்த நம்பிக்கை வந்தால் நம்முடைய கௌஸ் நாயகம் அவர்கள் நிஜமா இன்ஷா அல்லாஹ் அவருடைய பரக்காத்தினால் அல்லாஹ் போறதுக்கு அந்த தௌஃபீக் செய்யறான் இன்ஷா அல்லாஹ். மே மாசம் போறோம், தாங்கெல்லாம் ஹாசா துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அப்போ அவர்களுடைய தர்பார்ல அவங்க மாணவர்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பாம்பு ஒண்ணு உள்ள வந்துருச்சு, பெரிய பாம்பு. ஏன்னா அவங்க நடத்துனது மாளிகையில இல்ல, வெளி இடத்துல மலை பாம்புகள் போகக்கூடிய இடம். அது நேரா வந்து எஜமான சுத்தி தலைக்கு நேரா நிக்குது. மாணவர்கள்லாம் புழுந்தடிச்சு ஓடி ஓடி போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் திரும்பி வராங்க, அது இறங்கி தானா சலாமத்தா போகுது. அப்ப மாணவர்கள் கேட்டாங்க, எஜமானே இவ்வளவு பெரிய பாம்பு வந்து உங்களை சுத்திட்டு போச்சே, உங்க இடத்துல ஒரு சின்ன ஒரு நடுக்கம் கூட இல்லையே. அதே ஒரு பூரா ஒன்னா நாமெல்லாம் கையில உதறிட்டு எந்திரிச்சு ஓடி போயிடும். இவ்வளவு பெரிய பாம்பு வந்து சுத்தி அவங்க தலைக்கு மேல நின்று போது எல்லா மாணவனும் ஓடுறான், எஜமானுக்கு எந்த ஒரு பேச்சுல ஒரு நடுக்கம் கூட ஏற்படலை. கேட்டாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் வரலையான? ஏன் பயம் வரும்னு கேட்டாங்க. ஏன் பயம் வரும்? நீ பாம்பை பாக்குற, நான் பாம்பை காட்டுறவனை பாக்குறேன். அல்லாஹ் அக்பர். அதனால அவங்க சொன்னாங்க, இதுக்கு எனக்கு ரிசுக்காக என்னை ஆக்கியிருந்தால் நான் எங்க ஒன்னாலும் தப்பிக்க முடியாது. இதுக்கு நான் ரிசுக்கு இல்லைன்னா என்னை எத்தனை சுத்து சுத்தினாலும் அது என்ன சாப்பிட முடியாது. இந்த ஈமான் என் கல்புல இருக்கு, அதனால எனக்கு கவலை இல்லைன்ட்டாங்க. அல்லாஹ் அக்பர்.
இப்படி ஆரிஃபீன்களுடைய சொஹபத்தின் பரக்காத்தினால் அப்படி வாழ வேண்டியவர்கள் நாம் வாழ தெரியாம உட்கார்ந்துருக்கோம். அதனால அவர்களுடைய தொடர்பை நாம் அதிகமாக்கி அவர்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்து நாம வாழ கத்துக்கணும். எப்படி அவங்க அல்லாட்ட இருந்து வாங்குறாங்க? ஷேக் என்பவர் அல்லாட்ட வாங்கி வாங்கி கொடுக்குறவன் இல்லைங்க, அல்லாட்ட வாங்குற முறையை கத்துக் கொடுக்குறவன். நீ திருப்பி திருப்பி அவங்கள்ட்ட வந்து அல்லாட்ட சொல்லி வாங்கி கொடுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டமா நீனு? மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்ப பார்த்தாலும் அல்லாட்ட மூசா வந்து கேட்பாங்க, அல்லாட்ட கேளுங்க, இந்த மாடு இப்படிதான் இருக்குமா, இந்த மாட்டுக்கு இதை தான் செய்யணுமா, கடைசியில செருப்படிப்படி சந்தி சிரிச்சுதான் மிச்சம். இந்த மாதிரி தான் நாமளும் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் மாதிரி கேட்டுட்டே உட்காந்துருக்கோம் துனியாவை. அல்லாட்ட எப்படி வாங்கி பழக்க நீ பழகிக்கணும், எப்படி நீ வாழணும் என்பதை கற்றுக் கொடுக்க வந்தவர்கள்ட்ட போய் அல்லாட்ட கேட்டு வாங்கி கொடுங்க, அல்லாட்ட கேட்டு வாங்கி கொடுங்க. நாம உம்மத்தை முஹம்மதியா இல்லையா? நாம வெக்கப்படணும் நாம. அதனால அல்லாஹ் நம் அனைவர்களையும் அல்லாஹ் எப்படி நம்மை வாழ வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ அந்த அடிப்படையில ஷேகுமார்களுடைய சொஹபத்துடைய பரக்காத் அந்த மாரிஃபாவுடைய ஞானங்களை அடைந்து நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக கண்ணியமாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.
இந்த திட்டமிடு திட்டம்.